வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு அவுரி பிடிக்க வந்திருக்கோம் ஒரு சூப்பரான லொக்கேஷனுக்கு. என் பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், தரமான லொக்கேஷன். அது மட்டும் கிடையாது, நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அவர் பேர் பார்த்தீங்கன்னா சக்தி. நம்ம டீமில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ணுறாரு. அடுத்து அண்ணாவை பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் வந்துட்டாரு. கதிர்னா welcome பேக்.
சொல்லுங்க.
இன்னைக்கு பெரிய மீனாக பிடிச்சாகணும்னா.
ஆமாம், பிடிக்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தாடி கொஞ்சம் கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. மீன் பிடிக்க முடியுமா என்னன்னு தெரில. வாடி உள்ளவா இன்னைக்கு இருக்கு மக்களை. தாடிக்கு தான் கடைசி நாள்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பிராவோட ராடு எடுத்து வந்திருக்கோம். சூப்பரான ராடு. இது இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. 2 நாள் ஆகுது. சுட சுட லான்ச் பண்ண ராடு எடுத்து வந்திருக்கேன். இந்த ராடில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இது ஒரு சூப்பரான rod, medium action rod.
Medium action rod. இதை வளைச்சு காட்டிடலாமா?
கொன்றுவேன், உடச்சேன்னா உன்னை பொழந்துருவேன் நான்.
நான் தான் உடைப்பேன். அது போதுமா?
வேணாம், இங்கே வாரு மக்களை, புது ராடு வாங்கி இன்னைக்கு தான் 8 வர சேர்த்து சகதியில் விட்டு ஆட்டிட்டு இருக்காங்க.
இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே இறக்குனா அது
தயவு செய்து இந்த மாதிரி ஆளுகிட்டலாம் ராடை கொடுக்காதீங்க. நீங்கள் ராடு வாங்கினீங்கன்னா பத்திரமா ஒரே ஆள் கையில் வச்சுக்கோங்க, அதான் நல்லது. அப்புறம் அப்பப்போ ராடுக்கு ஆயிலு கிரீஸ் எல்லாம் போடுங்க.
ராடுக்கு எதுக்கு ஆயில் கிரீஸு?
ரீலுக்கு போட சொல்கிறியா, ஒரு வார்த்தை தப்பாயிடக்கூடாது, உடனே ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ
சூப்பராக இருக்குது மக்களே. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண ராடில் இல்லாத ஒரு அம்சம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக லப்பரில் இருக்குது. அதாவது நம்ம பட் செக்ஷனில் நம்ம கையில் பிடிச்சிக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல க்ரிப்பாக இருக்குது.
என்னது?
லெதர் மாதிரி இருக்கு.
இந்த ராடோட கைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ராடுமே பார்க்க நல்ல குவாலிட்டியாக ப்ரீமியமாக இருக்குது. இந்த லெதர் சீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதுசாக இருக்குது.
நல்லா இருக்குது, தொட்டு பார்க்க சாஃப்டாக இருக்குது.
ஆகா பரவாயில்லை.
அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி பிராவோட ஃப்ராக் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப ஸ்பெஷலான ஃப்ராகு. அண்ணா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ராக் என்னது?
பாண்டா தான் அவர் தான் யூஸ் பண்ணுறாரு இன்னைக்கு.
மக்களே, பாண்டா ஃப்ராகு நிறைய பேர் சொன்னீங்க பாண்டா ஃப்ராக் வாங்க சொல்லி, அதுக்காக நான் பாண்டா ஃப்ராக் வாங்கிட்டேன். இது வரைக்கும் இந்த இதை பாண்டா ஃப்ராக் நான் யூஸ் பண்ணல. இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் பாண்டா ஃப்ராகு. பிராவோட பாண்டா ஃப்ராக் மொரட்டு சைஸு, டபுள் ஸ்பின்னர் உள்ளது, ரொம்பவே சூப்பராக இருக்குது மக்களே. இதுதான் பாண்டா ஃப்ராகு. எல்லோ கலர் வாங்கியிருக்கேன். நல்ல டபுள் ஸ்பின்னரு, சூப்பராக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இல்லை ஊக்கு பாருங்க, விஎம்சியோட ஊக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கார்பன் ஸ்டீல் ஊக்கு. இந்த பார்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஷார்ப்பாக இருக்குது. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணலை, இதான் ஃபஸ்ட் டைம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்னாப் சீல் அட்டாச்மெண்ட்டும் நல்லாவே இருக்குது. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு 3D டிசைனில் இருக்குது. ஸ்னாப்பு சிவிலு முன்னாடி போட்டிருக்க சிவில்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக போட்டிருக்காங்க. ஓகே, கொண்டு போய் ட்ரை பண்ணிடலாம். ஓகே மக்களே, இப்போ இந்த பிராவோவை ட்ரை பண்ண போகிறோம். பிராவோவில் பாண்டான ரிசல்ட் இருக்கும் தானே?
பயங்கரமாக இருக்கும். போடுங்க, 5 நிமிஷத்தில் மீன் கரைக்கு வருது.
ஓகே மக்களே, அண்ணன் சொன்ன மாதிரி பாண்டாவோட பிராவோ ட்ரை, ஐயோ பிராவோட பாண்டாவை ட்ரை பண்ண போகிறோம். இதான் ஃபஸ்ட் டைம். அது மட்டும் கிடையாது, தாடி பாருங்க, அவன் வேற தூக்கிட்டு வந்து ஆடிட்டு இருக்கான்.
அதுங்க நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், லக்கி fishing ஓன் மேனுஃபேக்சரிங் வண்டு வண்டு பையன்.
வண்டு பைய மக்களே, குட்டி தான். இவன் குட்டிக்குன்னு இருக்கான், ஆனால் 5 கிலோ மீனை ஏற்றுவான்.
வாங்க மக்களை, களத்தில் சந்திப்போம்.
ஓகே மக்களே, இன்னைக்கு தரமான மீன் வேட்டை இருக்குது. எல்லாருமே வெறி குண்டு ஆங்கிலர்ஸ். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கிலர்ஸ் டீம் தனியாக வேற இருக்குது. எல்லாரும் ஜாயின் பண்ணி இன்னைக்கு விராலை தூக்க போகிறோம்.
விரால் இல்லையா, ஆத்தவுரியா, மயில் விராலியா,
ஆமாம், இன்னைக்கு மயில் விரால்.
வராலு வராலு வராலு.
என்னோட ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிராவோட செட்டு தான். ரீல் மட்டும் காஸ்டிக்கிங்கு, பிரைடு முதற்கொண்டு பிராவோட பிரைடு தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வெளியே வந்துட்டான்.
ஸ்ட்ரைக்கா
சின்னது
மக்களே, ஒரு குட்டி அடிச்சிருச்சு. அட்ரா
சின்னது.
மக்களே, ஒரு குட்டி அடிச்சிருச்சு. இவ்வளோ குட்டியெல்லாம் அடிக்குமா அதில்? குட்டியெல்லாம் அடிக்குமா அதில்? மக்களே, பாண்டால ரொம்ப குட்டியாக அடிச்சிருக்கு. மக்களே, ஒரு மீன் அடிச்சிருச்சு பிராவோல. ரொம்ப குட்டி போட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்ட்ரைக்லேயே அடிச்சிருச்சு. ரொம்ப பொடுசா. நான் ஊக்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு மக்களே. இது பார்த்தீங்கன்னா பிராவோல தான் அடிச்சிருக்கு. ரொம்ப குட்டி மீன், எப்படி ஊக்கப்பாயிருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு வாங்க, கலட்டுனேன். இது என்ன
கழட்டியதா குட்டி பையன். இவனை ஏன் யாரும் வந்து கடிக்க சொல்கிறான்?
கலட்டுனேன் கலட்டுனேன் பார்த்து
ஐயோ ஐயோ ஐயோ, லிப் கிப்பர் வேற. இன்னும் ஐயோ.
காலையில் ஒரு நல்ல காரியம் பண்ணேன்.
நல்ல காரியம் விட்டுறலாமா? டாட்டா பாய் பாய்டா.
எங்கே கரையில் போய்கிட்டு இருக்கு.
நீ உன்னை யாரை மடி உள்ள சொன்ன? போடா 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 சரி போடா. நீ அடுத்தாட்டி எனக்கே வந்து மாட்ட, அவருக்கு மாட்டாத. அடிக்க நான் சொன்னேன் அடிக்க.
Super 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 super.
மக்களை வண்டு ஃப்ராகில் செஞ்சுட்டோம்ல. ஊக் செட் பாருங்கள். வண்டு ஃப்ராகில் நம்மளோட மஸ்டர்டு ஊக்குங்கனால எத்தாசோடு அடித்தாலும் சரி ஊக்கு மிஸ்ஸே ஆகாது. லப்பர் குவாலிட்டி பாருங்கள். லப்பர் என்ன வந்தாலும் சரி கிளியாது. மீன் பார்த்தீங்களா, செம்ம பேட்டர்னு. மீனோட கலரை பாருங்கள், செம்மையாக இருக்கான். நான் அப்படியே ரிலீஸ் பண்ணிடலாம் சரிங்களா? இன்னைக்கு கேட்ச் அண்ட் ரிலீஸ் தான் எல்லாமே.
மக்களே, நல்ல தரமான நாட்டவுரி,
புண்ணா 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 நீ விட்ணா இன்னைக்கு. இப்போது பெரிய மீனாக நீ விடு, சின்ன மீனெல்லாம் நான் விட்றேன்.
நல்ல மீன் மக்களே. நல்லது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருக்க வாய்ப்பு இருக்குது. உள்ளே விட்டுலாம் வாங்க. ஓடுறா ஓடுறா செல்லக்குட்டி.
போயிட்டோடா, பாய் பாய்டா பைடா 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 போயிட்டோடா.
போயிட்டான். சொல்லி அடிச்சான்.
ஓகே மக்களே,
நல்லா போட்டு போயிட்டு இருக்க.
நடு காட்டில் என்ன துண்ணுட்டு இருக்கான் பாருங்க நண்பர்களே.
பூஸ்ட் பூஸ்ட்
காய்ஸ், நம்ம புது டிஷர்ட் எப்படி இருக்கு கமானில் சொல்லுங்கள். ஒரு மண்டவோட அடித்து வச்சுருக்கிறேன், கொஞ்சம் நல்லா இருக்குது. முள்ளில் போகும்போது பட்டுச்சுன்னா அளவாக கிழிக்கிறது இல்லை. என்ன ஒன்று, எல்லாமே கருப்பில் ரெடி பண்ணிட்டேன். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள்.
நான் போகும் வழியெல்லாம் நீ வருவியா
நடக்க முடியல, இதில் அவன் பாட்டு வேற கேட்க முடியல. நீ போகிற வழியில தான் நான் வந்து ஆகணும், முன்னாடி நீ தானே போகிற வெண்ண.
வாயா.
ஐயோ, முள்ளெல்லாம் இழுத்து இழுத்து மேலே போட்டுட்ருக்கான் நண்பர்களே. ஆடு ஆடு, முள் இப்போ எங்கேயா கிழிச்சு விடட்டும்.
இது போட்டு கொள்ளு கொள்ளு
காய்ஸ், பல மணி நேரம் நடந்து இப்போ தான் ஒரு ஆற்று கரைக்கிட்ட வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் நடந்திருக்கோம்.
ஆத்துக்கு நாங்க வந்தோம்.
ஆமாம் ஆமாம், இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ராடில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இதோட ஆக்ஷனை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆற்றுல காட்டலான்னு பார்த்தா ஆற்றையே என் கண்ணில் காட்ட மாட்றானுங்க. ரொம்ப லைட்டாக இருக்குது, உடையாமல் இருந்தால் சரி. இந்த ராடை செக் பண்ணுற அளவுக்கு ஒரு 2 கிலோவுக்காவது மீன் இன்றைக்கி அடித்தா தான் ராடோட ஃபுல் பொட்டன்ஷியலை பார்க்க முடியும். ஆனால் க்ரிப்பு நல்லா இருக்கனால என்ன ஆகுதுன்னா கையில் பிடிச்சிக்க முடியுது. லைட் வெயிட்டு 150 கிராம் அதை ஒட்டி தான் இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. சைட் கேஸ்ட் பண்ண வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இப்போ செக் பண்ணணும். வாங்க, அங்கே பாருங்கள் ஆறு தெரியுதா? இப்போ தான் ஆற்றுக்கிட்ட வர்றோம். ஓகே, உள்ளே போயிடலாம் வாங்க.
இந்த பிராவோட ராடு பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. நல்ல வளையுது. இந்த ராடு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வளையுதுன்னா ஒரு அல்ட்ராலைட் ராடு அளவுக்கு நல்லா வளையுது. இது விரால் பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவுரி பிடிக்கிறதுக்கு மட்டும் நம்ம நல்லா செக் பண்ண வேண்டியது இருக்குது. இன்றைக்கி விரால் அவுரி ரெண்டையுமே செக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ராடை பற்றி ஃபுல்லாக தெரியும். நான் யூஸ் பண்ணதில் ஒரு லைட் வெயிட் ராடில் ஒரு பெஸ்ட்டு ராடு தான் இந்த ராடு. நல்லா தாராளமாக நம்பி வாங்கலாம்.
காய்ஸ், சுத்தமாக முடியல, செம்ம டயர்டு. என்னன்னு தெரியல, நீங்கள் மீன் அடிக்கலை. எப்போவுமே விரால் மீன் பிடிக்க போனீங்கன்னா எல்லா நாள்லாம் கிடைக்காது மக்களே. எனக்கு என்னென்னு தெரியல, சுத்தமாகவே கிடைக்க மாட்டேங்குது. பிராவோ ராடு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ தான் ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். நான் ஒரு மீனை தேடி பயணம் தொடருது. ஃபுல்லாக காடு தான். வாங்க, ஏதாவது ஒரு மீன் இருக்கான்னு பார்க்கலாம். மக்களே, இன்னைக்கு ரொம்ப மோசமான ட்ராவல், பயங்கரமாக போயிட்டுருக்காங்க.
மக்களே அடிச்சுட்டான் வண்டு. போடு. விராலா?
நாட்டு விடாது.
சூப்பர்
சீக்கிரம்
மக்களே, தரமான ஸ்ட்ரைக்கு. பிராவோ ராடு. ராடை காட்டு, தூக்கு.
டெட் லிஃப்ட்டு
ராடு ராடு நல்லா தாங்குது மக்களே, ராடு நல்லா தாங்குது. சைடில் காட்டு. ராடு நல்லா தாங்குது நண்பர்களே. இப்படி டெட்லிஃப்ட் பண்ணாதீங்க, நாங்கள் ராடை செக் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். ராடு நல்லா இருக்குது. ஹூக்கப் பண்ண ஈஸியாக இருந்துச்சா?
செம்ம.
ராடு சூப்பராக வளையுது.
அடுத்தோட கொண்டு கட்டையில் சொதிருச்சு. ராடு பெண்டில் மேலே வந்துருச்சுடா மீன்.
காட்டு. நாட்டு விரால் மீன்
கலரை வரு தண்ணி கலரில்
பிராவோட ஃப்ராகில் தான் அடிச்சிருக்கோம். நல்லா செம்ம கலர். இங்கே பாருங்க,
நல்ல வர.
நல்லா ஒரு 3/4 கிலோ இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நாட்டு விரால் மீன் மக்களே. இன்றைக்கி பிராவோவில் ஒரு தரமான சம்பவம்.
ஆ காட்டு ஆ காட்டு.
நாட்டு விராலும் பிடிச்சாச்சு, அவுரியும் பிடிச்சாச்சு. இதே ராடை வச்சு பார்த்தீங்கன்னா அவுரி பிடிச்சிட்டோம். அவுரியுமே நல்லா பிடிக்குது. நாட்டு விராலும் பிடிச்சாச்சு. ரெண்டுமே ஒரு 3/4 கிலோ இருக்கும். நாட்டு விரால் பல்ல காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. முரட்டு முரட்டு பல்லாக இருக்கும். இங்கே வேறு எப்படி இருக்குன்னு. பல்லாட்டு ரொம்ப மாதிரி இருக்குது. வேறு செம்ம ஊக்கப்பு. ஃப்ராகு தாறுமாறாக இருக்குது. ஊக்கப்பு சூப்பராக இருக்குது. ஃப்ராக் ஆக்ஷன் நல்லா இருக்குது. அவ்வளோதான். அப்படியே முள் வந்து அடித்தோன்னே திரும்பி இருக்குது. நீங்கள் அப்படியே நார்மலாக மேலே ஆக்குனீங்கன்னா அவ்வளோதான், பழைய ஃபோர்ஸ்க்கு அப்படியே வந்துடுவாப்புல. நல்லா 1 கிலோ இருக்கும், ஒரு 3/4 கிலோவாவது இருக்கும். நல்ல மீன். இதான் நாட்டு மீன், நாட்டு விரால்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும். வியட்நாம் விரால் வேறு, அவுரி வேறு, இது நாட்டு விரால். ஓகே, இப்போ நம்ம போய் மறுபடியும் ட்ரை பண்ணலாம். இன்னும் ஒரு மீன் பிடிக்க முடிஞ்சால் பிடிக்கலாம். பிடிச்சோம் அப்படின்னா சாப்பிட நல்லாயிருக்கும். ஓகே, ட்ரை பண்ணலாம் வாங்க. மக்களே முடியல. எப்படி இருக்குது பாருங்கள் லொக்கேஷனு. காலு கையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் கன்றாவியாக ஆயிடுச்சு. முள் கிழிச்சிங்க பாருங்க, ரத்தம்லாம் வருது. முடியல மக்களே. விரால் மீன் பிடிக்க போகிறதுனா எப்போவுமே கஷ்டம்தான். இந்த மாதிரியான லொக்கேஷனில் தான் அதெல்லாம் இருக்கும். நம்ம ஒன்றும் கஷ்டப்படாமல் வீடியோ எடுக்கிறது இல்லை. காலையிலேருந்து சுற்றி இப்போ வரைக்கும் ரெண்டே ரெண்டு மீன். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 1 மணி ஆயிடுச்சு. நம்ம இன்னும் தொடர்றோம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மீனை பிடிக்கிறோம். பிடிச்சாதான் முடியும். பார்த்துக்கலாம் வாங்க. ஆசைப்பட்டு பண்ணோம் அப்படின்னா கஷ்டமாக தெரியல, இருந்தாலும் நாக்கு தள்ளுது மக்களே. இங்கே பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதான் இப்படிதான் இருக்குது. ஃபுல்லாக அந்த கருவு மரம், எல்லாமே கருவு மரம். இங்கே பாருங்க, கையை வச்சாலே குத்துது. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஒரு முள்ளும் பட்டுச்சுன்னா கையை அப்படியே கிழிச்சிருதுங்க.
ஓகே காய்ஸ், நம்ம இன்னொரு மீன் இருக்க இடத்துக்கு போகலாம். ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கேருந்து கன்டினியூ பண்ணுறேன். மக்களே முடியல, போகிற வழி ஃபுல்லாக கொடூரமாக இருக்குது. இப்போதான் நடந்து போயிட்டுருக்குங்க பாருங்க, தட்டி தூக்குது. அப்புறம் நம்ம டிஷர்ட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, கருப்பு டிஷர்ட்டு தான் வேர்க்குது. பட் ஆனால் முள்ளுலலாம் ஓகே பெட்டர் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. இதிலே நிறைய கலர் இருந்தால் இன்னும் தாறுமாறாக இருக்கும். உங்கள் யாருக்கா டிஷர்ட் வேணால் சொல்லுங்கள் நண்பர்களே, ரெடி பண்ணி தரேன். சைடு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம் மாட்டிருக்கு. யூடியூப் சேனலில் ஒன்றும் பெருசாக வரமாட்டேங்குது. ஓகே, நம்ம மேலே போகலாம். முடியல சுத்தமாக. என்னை சுற்றி தண்ணி இருக்கா, நான் குடிக்கிற மாதிரி தண்ணி இல்லை. இங்கே பாருங்க வண்டு எப்படி போயிட்டுருக்கான்னு. வண்டுக்கு இன்றைக்கி பெண்டு கலண்டுருச்சு. திரும்ப அங்கே பாருங்க, எல்லா கேமரா, பேக்கு, அக்சசரிஸு, பேட்ரி எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. காட்டுனா மக்களே, ஒரு மீனை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க போய். மொரட்டு மீன் என்ன ஃப்ராகில் பிடிச்சிருக்காங்கன்னு தெரில, போய் பார்க்கலாம் இருங்க, மேலே போகலாம். நம்ம இப்போ தான் தண்ணிக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஐயோ தாடி என்னைய கூட்டு போயா. மக்களே மீனை அடித்து எப்படி தொங்க விட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
எவ்வளோ இருக்கு
எவ்வளோண்ணா இருக்கு? நல்லா முரட்டு அவுரியா இருக்க.
1,860.
1,860?
ம்.
ஆமாம், 1,860.
மக்களே? 1.5 கிலோ இருக்கு மக்களே, 1.75 கிலோ.
போடு, நல்ல மீன்.
ஆ மக்களே,
பாண்டா ஃப்ராக், பிங்க் கலர் பாண்டாவா? யார் அடித்தது?
சத்தி அடித்தான்.
அண்ணே காலையிலேருந்து எத்தனை மீனை விட்டுட்டு எத்தனை மீன்?
5 மீன் விட்டுட்டான், 6வது மீன் அடிச்சிட்டான்.
மொத்தம் 5 மீன், 5ல் 2 3 போயிடுச்சு, 2 அடிச்சிட்டேன்.
சூப்பர் சூப்பர், நல்ல சைஸு. கையில் தூக்கி காட்டினா எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. தரமான மீன் மக்களே. ஒரு வழியாக அடித்தாச்சு பாண்டா ஃப்ராகில். நம்ம தான் குட்டியாக அடித்தோம். சத்தியனா நல்லா முரட்டை அடிச்சிருக்காரு. நல்ல மீன் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு மண்டை பாருங்க, நல்ல திம்முசு கட்ட மாதிரி இருக்குது. நல்ல பெரிய மீனை அடிச்சுட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேரும் போய். எங்கள் டீமில் தான் எதுவும் அடிக்க முடியல. வெயில் உச்சி வெயில் பொழக்குது.
ஓடு பொழக்குது மக்களே.
மணி 2 ஆயிடுச்சு. ஓகே, அவங்கெல்லாம் கிளம்ப போகிறாங்க. பாருங்க மீன் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பர் மீன். ஓகே மக்களே,
ஹாப்பி ஆடி பொங்கல் மக்களே எல்லாத்துக்கும்.
ஆமாம் மக்களே, ஆடி 18 இன்னைக்கு. அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஆடி 18 இருக்காது, அது வேணால் கன்ஃபார்ம்.
ஆமாம்,
இருந்தாலும் வாழ்த்துக்கள். ஓகே மக்களே, அடுத்த ஒரு சூப்பரான தரமான வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் வச்சிருந்த அந்த ராடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணா வாங்கிக்கோங்க. நல்லாவே டெட் ஃப்ளிப் பண்ணி பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டா ஃப்ராக். பாண்டா ஃப்ராக் நல்லா தானே இருக்குது?
பாண்டா பாக் சூப்பராக இருக்குது.
இருங்க, அவங்க யூசர் அவங்ககிட்டே கேட்டுறேன். ஆனால் பாண்டா ஃப்ராக் எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறீங்க?
நான் ஒரு 3 மாதமாக யூஸ் பண்ணுறேன்.
அப்படியா, நல்லா இருக்கா?
ரிசல்ட் நல்லா தான் இருக்குது.
உள்ளே முழுகி வருதா?
மிதந்து தான் வருது, நல்லா நீட்டாக வருது.
அவரி அடிக்க ஓகேவா?
அடிக்கிறதுக்கெல்லாம் ஓகே. யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஓகே
பாண்டாவை நம்பி வாங்குங்க, கண்டிப்பாக கைவிடாது.
ஓகே மக்களை, இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பிராவோட பாண்டாவுக்கு வெறித்தனமான ஃபேன்ஸு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் இருக்குது, இவர்கிட்ட பச்சை கலர் இருக்குது. இப்போ நான் எல்லோ கலர் வாங்கியிருக்கிறேன். ஓகே, நல்லா இருக்குது. நான் ஒரு அவரி பிடிச்சேன். நம்ம வண்டு பார்த்தீங்கன்னா அதே வச்சு ஒரு நாட்டு விரால் பிடிச்சான். அவ்வளோதான் மக்களை இந்த வீடியோ. இன்றைக்கி பெருசாக எங்களால் வேட்டையாட முடியல. இருந்தாலும் அடுத்த சந்திப்போம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. மீன் பிடிக்கிறதுல மட்டும் விட்டு கொடுக்கவே கூடாது. ஓகே மக்களே, பாய்.
பை மக்களே.
பாய்.